ராணியக்கா, உங்க தங்கச்சி வந்த நாள்ல இருந்து உங்களை வெளியே பார்க்க முடியல. ஒரே வேலை தானம்மா வீட்டுக்குள்ள?
ஆமா சின்ன பொண்ணு, ஒரே வேலை தான். சும்மா அவளை அங்கே விட்டுட்டு வர்றதுக்கு கடுப்பா இருக்கும். அந்த அதுலயே இருக்கிறது பார்த்துக்க. இப்போ என்னக்கா செல்வி போயிட்டாளா? இல்லை லட்சுமி, கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொன்னா. அதான் பிள்ளைலாம் வீட்டில் இல்லையா, சரி அவ கொஞ்சம் தூங்கட்டுன்னு சொல்லிட்டு நான் அந்த டிவி ஆஃப் பண்ணி போட்டுட்டு இங்கே வரேன். சின்ன பொண்ணு நாலு முடியுங்க
தெரியலையே உமா, நான் அதை பார்க்கல பார்த்துக்க. எங்க போயிருக்குமோ?
எங்க போனான்னு தெரியல. ஆமா, சாரி என்ன கலர்னு முடிவு பண்ணிட்டாப்லா? ஆமாக்கா, சாரி என்ன கலர் எடுக்க போறாளோ?
அக்கா, முந்த நேரத்து நான் என் மாமியாருக்கு ஒரு சாரி எடுத்து கொடுத்தேன் பார்த்துடுங்கக்கா. காட்டன் தான், ஆனால் கலர் வெந்தய கலர் பார்த்துருங்க, நல்லா இருந்துச்சு. அது மாதிரி வேணா எடுப்போமா?
காட்டனா? காட்டன்லாம் எனக்கு வேண்டாப்பா. அது என்ன ராணியக்காலையும் கூட கொஞ்சம் வெயிட்டா தூக்கி காட்டும். அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி மட்டும் தான் எடுப்போம். ஆமா சின்ன பொண்ணு, ஏற்கனவே கட்டையா இருக்கும், இதுல வேற காட்டனை கொடுத்தா இன்னும் கூட கொஞ்சம் கட்டையா காட்டும், ஆளை குண்டா காட்டும்.
ஓ சரி சரி, அப்படியா? ஆமா, அவ்வளோ ஏதாவது சொன்னாலா எப்படி?
ஏ எல்லாரும் இங்கேயே இருக்கிறியே, என்ன ஒரு வார்த்தை ஒருத்திலாம் கூப்பிடல? வா, அலறிக்கிட்டு வாரா வா.
என்ன இவ்வளோ நேரம் ஆள் எங்கே போயிட்டு வருது?
நான் எங்கனா போவேன்? அதுல வரும்போது கீதாவும் புஷ்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாவ. அதுல 2 நிமிஷம் நின்றுட்டு இருந்தேம்மா.
ஏன் என்னவா அவளுக்கு?
திருவிழாவுக்கு சாரி எடுக்கணும்னு சொல்லியிருந்தில்ல சின்ன பொண்ணு, அதான் என்ன கலர் எடுக்கலான்னு பேசிட்டு இருக்காளுவ. ஒருத்தி பச்சைன்னு சொல்லியா, ஒருத்தி மஞ்சள்னு சொல்லியா, ரோஸுன்னு சொல்லியா, ஆரஞ்சுன்னு சொல்லியா. அதான் நான் நீங்க முடிவு பண்ணுங்கன்னு நான் வந்துட்டேன்.
ஏக்கா, இவ்வளோலாம் எப்போ எடுக்க விட்டா திருவிழா முடிஞ்சாலும் எடுக்க மாட்டாளுவ. பேசாம நம்மளே போயிருவோமா எப்படி?
ஆ, எனக்கு அதுதான் சரின்னு பட்டுச்சு. போமா?
ராணியக்கா, லட்சுமி அக்கா, என்ன சொல்றிய? நம்மளே போய் எடுப்போமா?
இல்லை சின்ன பொண்ணு, ஏன்னா எங்கள் தங்கச்சி எல்லாம் வீட்டில் இருக்க, அவளை விட்டுட்டு கடைக்கெல்லாம் போனால் நல்லா இருக்காது. நீங்கள் வேணா போய் எடுங்கம்மா, நான் காசு தரேன்.
லட்சு நீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு வேற மாடு கிடக்குது. நான் அங்கே வந்தேன்னா மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதெல்லாம் கஷ்டம். நீங்கள் போய் வாங்குங்க, நான் தான் ராணி கிளம்பி காசு தந்துடுறேன்.
அதானே பார்த்தேன், ராணி அக்கா வராத இடத்துக்கு எப்படி லட்சுமி வந்துடுறேன்னு பார்த்தேன். தாய்க்கிழவி விவரமாக தான் இருக்கிறிய.
எங்களுக்குள்ள காசு தந்துட்டேன் சின்ன பொண்ணு, எங்களை போட்டு எதுக்கு அழைக்கிறிய? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கிட்டு வாங்க, நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஆமா இல்லையாக்கா? சரிக்கா, அப்போ 2 பேரும் போய் காசு எடுத்துக்கிட்டு வாங்க, நாங்கள் இப்போவே கிளம்பியோம். என்ன சொல்லி சின்ன பொண்ணு?
ஆ சரிக்கா.
வா லட்சுமி, போய் காசு எடுத்துக்கிட்டு வரோம்.
என்ன உமா டக்குனு இங்க வந்துட்டா?
இல்லை சின்ன பொண்ணு, நீங்க 2 பேரும் போறீங்களா? நானும் வரணுமா எப்படி?
நீ இல்லாம எப்படி உமா, நீயும் வாயா.
சரி சரி.
உமா.
ஏங்க எழும்பிட்டீங்களா? சாப்பாடு தரட்டா?
என்ன உமா, எவ்வளோ நேரமா வீட்ல இருந்து வெளியே வந்தா இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு வா. என்ன செல்வாண்ணா, மிரட்டல் எல்லாம் பெருசா இருக்கு.
ஆமா ஆமா, பின்ன மிரட்டாம இருந்தா எப்படியாக்கும்? சீக்கிரம் வீட்டுக்கு வா.
நீங்க முன்னால போங்கங்க, நான் பின்னால வாரேன். என்ன இவ்வளோ வீராப்பா வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான்?
எல்லாம் நம்ம இருக்கோம் இல்லையா, செல்வாண்ணன் கெத்து காட்டுது. புரியலையா உங்களுக்கு?
ஓஹோ,
சொல்லிக்கிட்டே இருக்கேன், வா உமா.
சரி சரி, கோவப்படாதீங்க, வாரேன், வாங்க போவோம். என்ன பொண்ணு, இவியலுக்கு சாப்பாடு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வாரேன். நீங்க ரெண்டும் ரெடியாகி நில்லுங்க, நானும் வாரேன்னா.
சரி சரி உமா போவா. என்னக்கா, உமாவை பார்த்தாலே செல்வாணனுக்கு தொட எல்லாம் அப்படி ஆடும். இப்ப என்ன கத்திக்கிட்டு போறாரு?
ஆட நீ வேற சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் இருந்தோம்ல, செல்வா பில்டப் காட்டிட்டுல போயிட்டு இருக்கான்.
வீட்டில் போய் நீ உமாளுக்கு காலில் விழுந்தா மன்னிப்பு கேட்க போறாரு.
என்ன இவன் ஓவர் மிரட்டலா இருந்துச்சு, என்ன பயம் விட்டு போச்சா எப்படி? வரட்டு, ஒரு சுளுக்கு எடுக்க வேண்டியதா தானே இருக்கு இன்னைக்கும்.
ஆ சரி சரி, ஆ சரிம்மா. ஆ வீட்டில் தான் இருக்கா? ஆமாம்மா. ஆ ஓகேம்மா, ஓகே.
போதும் படம் காட்டினது. வராத ஃபோன்ல என்னதான் பேசிட்டு இருக்கா?
சூப்பர் உமா, எப்படி கண்டுபிடிச்சா? வராத ஃபோனில் தான் பேசியனே.
இவ்வளோ வருஷமா உன் கூட குப்பை கொட்டியேண்டியா, உன்னை பத்தி இது கூடவா எனக்கு தெரியாது? நீ ஃபோன் வந்தா எப்படி பேசுவா, ஃபோன் வரலனா எப்படி பேசுவா நீ? ஆமா, ஏதோ கெத்தா வந்து என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, என்ன கெத்து காட்டுறியா?
அது வந்து மைனி சின்ன பொண்ணெல்லாம் இருந்தாவ இல்லையா, சும்மா அவங்க முன்னாச்சு ஒரு சீன் போடுறதுக்கு தான் வந்து கூப்பிட்டேன் உமா. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீ பேசுனீன்னா போ போ, நானே சோறு போட்டு தின்னேன்.
நான் எல்லாம் அவ்வளோ பெரிய வில்லி எல்லாம் கிடையாது, புரியுதா? எனக்கு தேவை நீ கீதா கிட்ட பேசக்கூடாது, அது மட்டும்தான். இப்பதான் முகத்தில் உள்ள காயெல்லாம் மாறி இருக்கு, மறுபடியும் காயம் வர வச்சிடாதீங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா உமா.
இதை மட்டும் எப்பவும் மனசுக்குள்ள வச்சிருங்க, புரியுதா?
ஆ புரியுது புரியுது உமா.
உட்காருங்க, சாப்பாடு எடுத்துக்கிட்டு வரேன்.
உனக்கு எதுக்கு உமா சிரமம்? நீ போ, நீ போய் கதை பேசு, நான் சோறு போட்டு சாப்பிடியே.
அது ஒன்றும் தேவையில்லை, போட்டு தாரேன், உட்காருங்க.
சரி சரி உமா. சும்மா சொல்லக்கூடாது உமாவை, என்ன நல்லா தான் புரிஞ்சு வச்சிருக்கியா, எப்படி கரெக்டாக கணிச்சிட்டா வராத ஃபோனில் பேசியேனே. ம்.
ஏக்கா, உடனே இப்ப சாரி எடுக்க கிளம்புறதுன்னா எப்படிக்கா கிளம்புறது? ம்.
ஓ, வண்டியில போவோம், இல்லைன்னா பஸ்லயே போயிடலாம். ஏன்?
அட கூறுகட்ட குப்பை, அதை சொல்லலை. வீட்டில் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும், காசெல்லாம் எடுக்கணும் இல்லையா? நான் இப்போ வீட்டுக்கு போனால் என் மாமியார் என்ன பார்த்தனா விடையே செய்யாதுக்கா.
இப்படியே ஆளாளாக்கில் பயந்து பயந்து இருந்தேன்னா திருநாள் முடிஞ்சாலும் சாரி எடுக்க முடியாது, புரியுதா?
ஏதாவது ஐடியா கொடுங்களா. ஏக்கா, ஒன்று பண்ணுவோம். உங்கள் மூவா இருக்காளா? உங்கள் மூளை கூப்பிட்டு சொல்லுங்களாக்கா, மெதுவாக போய் எங்கள் வீட்டில் போய் என் மாமியார் என்ன பண்ணுதுன்னு மட்டும் பார்த்துட்டு வர்றதுக்கு.
யாரு, ஏன் மோளா? போவா, போக மாட்டேன்னு சொல்ல மாட்டா. அங்கே போயிட்டு உன் மாமியார்கிட்டே போய் சொல்லுவா, சின்ன பொண்ணு அத்தை தான் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு வர சொன்னாவனே. ம், பரவாயில்லையா?
சொன்னாலும் சொல்லிடுவா உங்கள் மோளாச்சே. என்னக்கா பண்ணியது இப்போ?
கொஞ்சம் பொறுமையா இரு, பாப்போம். ம், உமாலாம் வரட்டு, மெதுவா போவோம். இந்த வந்துட்டா. இழுவ வா, கிளம்புமா எப்படி? எனக்கு எப்பனாலும் ஓகே தான்க்கா, இப்போ போனாலும் போவோம். அவியல் சாப்பாடு போட்டு கேட்டாங்க, அதான் போட்டு கொடுத்துட்டு வாரேன். ஏன் என்னம்மா அவனுக்கு வந்து ஒரு மாதிரி மிரட்டிக்கிட்டு போறான்? ஆமாக்கா, பயந்துட்டேன் நானும். அதான் போய்கிட்டு படபடா சாப்பாடை போட்டு கொடுத்தேன். பசியோட வந்திருப்பாவ போல, அதான் கோவத்தை காட்டிட்டவ.
என்னதோ நீ பேசியதை பார்த்தா அங்கே போய் செல்வான உன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்ப போலலே இருக்கு.
ஐயா, அப்படியெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு. அவிய கோவம் வந்தா அப்படி ஒரு மாதிரி தெரு தெருன்னு தான் நிப்பாவ பார்த்துக்க. ஏதோ நீ சொல்லியா, உருட்டு உன் பாட்டு உருட்டு. சரி சரி, இப்போ நம்ம போமா எப்படி? ம், போகலாம்.
சரிக்கா, அப்போ நானும் மெதுவாக போய் என் வீட்டில் போய் காசெல்லாம் எடுத்துட்டு வரேன்னா.
எப்படிதான் கரெக்டாக கண்டுபிடிச்சாலோ நம்ம உருட்டியது உருட்டுன்னு. ம், இருந்தாலும் நாலு முடிக்கு ஆறாவது அறிவு இருக்கத்தான் செய்யுது. கரெக்டாக சொல்லிட்டாளே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.